அவ்யக்தவாணி 10/12/1979. டீச்சர்களோ எப்பொழுதும் முன்னேறும் கலையின் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்தான் இல்லையா? டீச்சர்களின் விசேஷம் அனுபவியாக ஆவது. டீச்சர் என்றால் சொல்பவர்கள் அல்ல, ஆனால் டீச்சர் என்றால் சொல்வதின் கூடவே அனுபவம் செய்விப்பவர். அப்படி சொல்வது மற்றும் சொரூபத்தில் அனுபவம் செய்விப்பது என்ற இதுதான் டீச்சர்களின் விசேஷமாகும். சொல்பவர்கள் அல்லது சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள், வகுப்புகள் நடத்துபவர்களோ துவாபர் யுகத்திலிருந்து பெரிய பெரிய பெயர் பெற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு ஞான மார்க்கத்தில் பெயர் பெற்றவராக யார் ஆகிறார்? சொற்பொழிவு நிகழ்த்துபவர்களா? யார் சொல்வதின் கூடவே அனுபவமும் செய்விக்கிறாரோ அவர்தான் ஆகிறார். டீச்சர்களின் விசேஷ கவனத்தில் நான் எப்பொழுதும் எங்கிருந்தாலும் அங்குள்ள மற்றும் அதன் கூடவே எல்லைக்கப்பாற்பட்ட வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷன்களை எப்பொழுதும் சுத்தமாக ஆக்க வேண்டும். எப்படி ஏதாவது எல்லைக்குட்பட்ட நறுமணம் சூழ்நிலையை எவ்வளவு மாற்றிவிடுகிறது, அதே போல டீச்சர்களின் குணங்களின் தாரணையின் நறுமணம், சக்தியின் நறுமணம் வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷனை எப்பொழுதும் சக்திசாலியாக ஆக்கிவிடட்டும். டீச்சர் ஒருபொழுதும் வாயுமண்டலம் அப்படி இருக்கிறது, இவர்களின் வைப்ரேஷன்கள் காரணமாக என்னுடைய முயற்சியும் அப்படியாகிவிட்டது என்று ஒருபொழுதும் கூற முடியாது. டீச்சர்கள் என்றால் பரிவர்த்தனை செய்பவர்களே அன்றி சுயம் தானே பரிவர்த்தனை ஆகுபவர்கள் அல்ல. யார் பரிவர்த்தனை செய்பவர்களாக இருப்பார்களோ அவர் ஒருபொழுதும் யாருடைய பிரபாவத்தில் அவரே மாறுபவராக ஆவதில்லை. அப்படி டீச்சர்களின் விசேஷம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவது. அவரே சக்திசாலியாகி பலகீனமானவர்களுக்கு சக்தியின் சகயோகம் கொடுப்பதாகும். மனமுடைந்தவர்களின் ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிப்பது. அப்படி நீங்கள் அந்த மாதிரியான டீச்சர்கள்தான் இல்லையா? இதுதான் டீச்சர்களின் கடமை அல்லது டியூட்டியாகும். மற்றவர்களையும் சம்பன்னம் ஆக்க முடியும் அளவிற்கு தானும் சம்பன்னம் ஆகிவிட வேண்டும். ஒருவேளை ஏதாவது சக்தியின் குறை இருக்கிறது என்றால் மற்றவர்களும் அதே விஷயத்தில் பலகீனமாக இருப்பார்கள். ஏனென்றால் பொறுப்பில் இருப்பவர்கள் இல்லையா? டீச்சர்கள் மிக கவனமுடையவராகவும் எவரடியாகவும் இருக்க வேண்டும்.
ஸ்தூல மற்றும் சூட்சும சோம்பலின் பெயர் அடையாளம் கூட இருக்க வேண்டாம். முயற்சி செய்வதற்கும் சோம்பல் இருக்கும். ஸ்தூல காரியம் செய்வதிலும் சோம்பல் இருக்கும். முயற்சி செய்வதில் மனமுடைந்து போகிறார்கள் என்றால் சோம்பல் வந்துவிடுகிறது. என்ன செய்வது, இவ்வளவுதான் செய்ய முடியும், இதைவிட அதிகமாக செய்ய முடியாது, தைரியம் இல்லை, செய்து கொண்டுதானே இருக்கிறோம், இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டுதானே இருக்கிறோம், இந்த மாதிரி மனமுடைந்து போகிறார்கள். முயற்சி செய்வதில் ஏற்படும் களைப்பு கூட சோம்பலின் அடையாளமாகும். சோம்பல் உள்ளவர்கள் விரைவில் களைப்படைகிறார்கள். ஊக்கம் உள்ளவர்கள் களைப்பற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி டீச்சர்கள் என்றால் தன்னுடைய முயற்சி செய்வதிலும் களைப்படைபவர் அல்ல, மேலும் மற்றவர்களையும் செய்யும் முயற்சியில் களைப்படைய விடுவதில்லை. அப்படி ஆல்ரவுண்டராகவும் இருங்கள், விழிப்புடனும் இருங்கள். ஒவ்வொரு காரியத்திலும் சம்பன்னமாக இருக்க வேண்டும். சில நேரம் வகுப்பு எடுப்பது, உள்ளே உள்ள காரியங்களை செய்வது, எங்களுடைய வேலை உடலால் செய்யும் ஸ்தூல சேவை, அது மற்றவர்களுடைய வேலை என்று டீச்சர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. ஸ்தூல காரியமும் உள்ளே செய்யும் காரியத்தின் பாடத்திற்குள் வருகிறது. இதுவும் படிப்பின் ஒரு பாடமாகும். இதை லேசான விஷயம் என்று நினைக்காதீர்கள். ஒருவேளை உடலால் செய்யும் சேவையில் மதிப்பெண்கள் குறைந்தது என்றாலும் மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவர் ஆக முடியாது. சமநிலை இருக்க வேண்டும். இதை சேவை என்று நினைக்காததும் தவறு ஆகும். உள்ளே செய்யும் சேவையில் இதுவும் ஒரு பாகமாகும். ஒருவேளை மிக அன்போடு யோக சொரூபமானவராகி உணவை தயாரிக்கவில்லை என்றால் மனதின் மேல் அன்னத்தின் பிரபாவம் எப்படி ஏற்படும்? ஸ்தூல காரியம் செய்யவில்லை என்றால் கர்மனா சேவையின் மதிப்பெண்கள் எப்படி சேமிப்பாகும்? அப்படி டீச்சர்கள் என்றால் பேச்சாளர் மட்டுமல்ல, வகுப்பு எடுப்பவர் மட்டுமல்ல, 7 நாள் பாடம் எடுப்பவரும் அல்ல. எப்படி நேரமோ எப்படி பாடமோ அதில் அதே ஆர்வம் நிறைந்து சேவையில் வெற்றி அடைய வேண்டும். இதைத்தான் ஆல்ரவுண்டர் என்று கூறுவது. உள்ளே உள்ள காரியம் செய்பவர் இன்னொருவர், வெளியில் உள்ள காரியம் செய்பவர் இன்னொருவர் என்று அப்படி இருக்கக்கூடாது. இரண்டிற்குமே ஒன்றிற்கு ஒன்று சம்பந்தம் இருக்கிறது. டீச்சர்களுக்கு தியாகம் மற்றும் தபஸ்யாவோ எப்பொழுதும் நினைவில் இருக்கிறது தான் இல்லையா? எந்த ஒரு நபரின் அல்லது சாதனத்தின் ஈர்ப்பிலும் வரவேண்டாம். இல்லையென்றால் இதுவும் கர்மாத்தீத் ஆவதில் ஒரு பந்தனமாகிவிடும். அப்படி டீச்சர்கள் தன்னுடைய முயற்சி செய்வதில் தானே திருப்தியாக இருக்கிறார்களா? முன்னேறும் கலையின் அனுபவபூர்வமான உணர்தல் ஏற்படுகிறதா?
அனைவர் மீதும் நீங்கள் அனைவரும் திருப்தியாக இருக்கிறீர்களா? தன்னுடைய முயற்சி செய்வதில் சேவையில் பிறகு உடன் இருப்பவர்கள் மேல் அனைவரும் மீதும் திருப்தியாக இருக்கிறீர்களா? அனைவருடைய சான்றிதழ்களும் இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி அனைத்து சான்றிதழ்களும் இருக்கின்றனவா? என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவேளை நீங்கள் உண்மையாகவும் மேலும் தெளிவாகவும் திருப்தியாக இருக்கிறீர்கள் என்றால் தந்தையும் திருப்தியாக இருக்கிறார். ஒன்று, நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று அப்படியே சொல்லிவிடுவது. இன்னொன்று, உண்மையாகவும் தெளிவாகவும் நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று கூறுவது. எப்பொழுதும் திருப்தியாக இருக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கிறீர்கள். தன்னை பற்றியும் அல்லது சேவையை பற்றியும் ஏதாவது குறை இருக்கிறது என்றால் இங்கே யார் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களோடு உங்களுடைய விஷயங்களை பரிமாற்றம் செய்யுங்கள். இன்னும் வரும் காலத்திற்காக முன்னேறும் கலையை உருவாக்கிவிட்டு செல்லுங்கள். குறையை நிரப்புவதற்காகவும் மேலும் தன்னை லேசானவராக ஆக்குவதற்காகத்தானே வருகிறீர்கள். எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் எது முயற்சி செய்வதில் வேகத்தில் தடை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதை அழித்துவிட்டு செல்லுங்கள். நல்லது. அவ்யக்தவாணி 15/12/1979. ஆசிரியர்களின் அர்த்தம் தந்தையைப் போலவே பலரை தங்களின் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் ஒவ்வொரு செயலின் மூலமும் மாற்றுபவர். வெறும் வார்த்தைகள் மூலமாக மட்டுமல்ல, ஆனால் எண்ணங்கள் மூலமாகவும் சேவையாளர், செயலிலும் சேவையாளர். மூன்று சேவைகளிலும் வெற்றி பெறுபவர்கள் மட்டுமே கௌரவத்துடன் தேர்ச்சி பெறுகிறார்கள். அவர்களின் மதிப்பெண்கள் மூன்றிலும் சமமாக இருக்க வேண்டும். அப்படியானால் நீங்கள் இப்படி கௌரவத்துடன் தேர்ச்சி பெறும் ஆசிரியர்களா? தேர்ச்சி பெறுபவர்கள் பலர் இருப்பார்கள். ஆனால் கௌரவத்துடன் தேர்ச்சி பெறுபவர்கள் விசேஷமானவர்கள்தான் இருப்பார்கள். அப்படியானால் உங்கள் இலக்கு என்ன? நாள் முழுவதும் மூன்று சேவைகளிலும் சமநிலை இருப்பதை உறுதி செய்ய உங்கள் அன்றாட நடவடிக்கையை சரிபார்க்கவும். சமநிலையை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து அனைத்து நற்பண்புகளையும் அனுபவிப்பீர்கள். நடக்கும் போதும் சுற்றும் போதும் தனக்கும் மற்றும் மற்றவர்களுக்கும் அனைத்து நற்பண்புகளின் அனுபவத்தை செய்விக்க முடியும். அனைவரும் சொல்வார்கள், இவர்கள் குணங்களை தானம் செய்கிறார்கள் என்று. ஏனென்றால் தெய்வீக குணங்களின் அலங்காரம் தெளிவாக தென்படும். அப்போதுதான் இறுதியில் தேவிஜி தேவிஜி என்று கூறி நமஸ்காரம் செய்வார்கள். மேலும் இந்த இறுதி சம்ஸ்காரங்கள் துவாபரத்திலிருந்து தற்போது வரை தேவியின் பூஜையின் ரூபத்தில் தொடரும். அப்படியானால் நீங்கள் இப்படியா?
தந்தையின் நற்பண்புகள் அல்லது தன்னுடைய சொந்த தாரணாவின் நற்பண்புகளால் ஒருவருக்கொருவர் சகயோகம் மூலம் குணமூர்த்திகளாக செய்விக்க முடியும். இது அனைத்திலும் உயர்ந்ததிலும் உயர்ந்த சேவை. இது நற்பண்புகளின் தானம், ஞான தானம் போல குணங்களின் தானமும் ஆகும். இப்போது ஒவ்வொருவரும் 8 8 அல்லது 10 10 மையங்களை நிர்வகிக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் அது சேவை என்று அழைக்கப்படும். தற்போது ஒவ்வொருவரும் 4-5 மையங்களை நிர்வகிக்கிறார்கள். பின்னர் ஒவ்வொருவரும் அநேகர்களை நிர்வகிக்க வேண்டியிருக்கும். இப்போது சேவையை மேலும் எடுத்து செல்லுங்கள். அவ்யக்தவாணி தேதி 19/12/1979. டீச்சர்கள் விசேஷமாக முயற்சி செய்வது எந்த விஷயமாக இருக்க வேண்டும்? சேவைக்கு தகுதியான குழந்தைகளின் நுணுக்கமான முயற்சி எது? எண்ணத்தின் சோதனைதான் நுணுக்கமான முயற்சியாகும். எண்ணத்தில் நினைவு மற்றும் சேவையில் சமநிலை இருக்கிறதா? ஒவ்வொரு எண்ணமும் சக்தி நிறைந்ததாக இருந்ததா? சேவைக்கு தகுதியான குழந்தைகளின் எண்ணம் ஒருபொழுதும் வீணானதாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் உலகிற்கு நன்மை செய்பவர்கள், உலக மேடையில் நடித்து கொண்டிருப்பவர்கள். உங்களை முழு உலகமும் காப்பி செய்கிறது. ஒருவேளை உங்களுடைய ஒரு எண்ணமாவது வீணாக இருந்தது என்றால் அதை அனைவரும் பின்பற்றி செய்வார்கள். தனக்காக மட்டும் செய்யவில்லை, ஆனால் அநேகர்களுக்காக காரணமானவர் ஆகிவிட்டீர்கள். எப்படி உங்களுடைய சேவையின் லிஃப்ட் என்ற கிஃப்டும் கிடைக்கிறது, அநேகர்களின் சேவையில் பங்கு கிடைத்து விடுகிறது. அதே போலவே ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது காரியம் செய்கிறீர்கள் என்றால் அநேகர்களுக்கு வீணானதை கற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பாளராகி விடுகிறீர்கள். எனவே இப்பொழுது வீணான கணக்கிற்கு முடிவு கட்டுங்கள். எப்படி இன்றைய நாட்களில் அறிவியல் சாதனங்கள் மூலமாக மனதின் ஒருமுகப்பாட்டை சோதனை செய்கிறார்கள்? லண்டன் மற்றும் வேறு இடங்களில் செய்தார்கள் இல்லையா? இது அறிவியலின் சாதனம். ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் தன்னுடைய சுய சோதனைக்கான சாதனம் கூடவே இருக்க வேண்டும். எப்படி அவர்கள் சோதனைக்கான கருவிகளை தன்னுடன் வைத்துக் கொள்வார்கள்? மேலும் சோதனை செய்யும் நேரத்தில் மேலே போடுவார்கள். சேவாதாரி குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நேரமும் சோதனை செய்வதற்கான கருவியை உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி டீச்சர் ஆவது என்பது சிறிய விஷயம் அல்ல. பெயர் கிடைப்பது மட்டும் இல்லை, ஆனால் பெயரின் கூடவே செய்ய வேண்டிய வேலையும் இருக்கிறது.
அவ்யக்தவாணி தேதி 26/12/1979. ஒரே நேரத்தில் எண்ணம், சொல், செயலினால் சேவை செய்பவர்தான் எல்லைக்கப்பாற்பட்ட சேவாதாரி. டீச்சர்கள் என்றால் தந்தைக்கு சமமான நிரந்தர சேவாதாரி. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் வார்த்தை மூலமாக அநேக ஆத்மாக்களின் சேவைக்கு பொறுப்பானவர். விசேஷ சேவையாவது ஒரே நேரத்தில் மூன்று விதமான சேவையை சேர்ந்தே செய்வது. வாய்மொழியின் கூடவே மனதால் செய்யும் சேவையும் சேர்ந்தே இருக்கட்டும். மேலும் கர்மனா சேவை என்றால் தொடர்பு, சேர்க்கை மூலமாகவும் பிரபாவத்தை ஏற்படுத்தும் சேவை, வார்த்தைகள் மூலமாகவும் சேவை மற்றும் எண்ணம் மூலமாகவும் சேர்க்கை மூலமாகவும் பிரபாவத்தை ஏற்படுத்தும் சேவை, வார்த்தைகள் மூலமாகவும் சேவை மற்றும் எண்ணம் மூலமாகவும் சேவை. அப்படி தற்சமயம் ஒவ்வொரு சேவையையும் தனித்தனியாக செய்வதற்கான நேரம் இல்லை. எல்லைக்கப்பாற்பட்ட சேவையில் வேகம் ஒரே நேரத்தில் மூன்று விதமான சேவையும் சேர்ந்தே இருக்கட்டும். இதைத்தான் மிக அதிவேகத்தில் செய்யும் எல்லைக்கப்பாற்பட்ட சேவை என்று கூறுவது. அதிவேகத்து எல்லைக்கப்பாற்பட்ட சேவாதாரியாக ஆகுங்கள். தன்னுடைய எல்லைக்குட்பட்ட ஸ்தானம் மட்டும் இல்லை. ஆனால் எப்படி தந்தை ஒரு இடத்தில் இருந்து கொண்டு எல்லைக்கப்பாற்பட்ட சேவை செய்கிறார், அதே போல ஏதோ ஒரு காரணமாக ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் தன்னை எல்லைக்கப்பாற்பட்ட சேவையின் பொறுப்பாளர் என்று உணர்ந்து உலகிலுள்ள ஆத்மாக்கள் எப்பொழுதும் உங்கள் மனக்கண் முன்பு வெளிப்பட்ட ரூபத்தில் இருக்கட்டும். அப்பொழுதுதான் உலகிற்கு நன்மை செய்பவர் என்று கூறுவோம். இல்லையென்றால் தேசத்திற்கு நன்மை செய்பவர் மற்றும் சென்டருக்கு நன்மை செய்பவர் என்றாகிவிடும். எப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த அளவு எல்லைக்கப்பாற்பட்ட உலகிற்கு நன்மை செய்பவராக ஆவீர்களோ அப்பொழுது உலகின் ஆத்மாக்கள் தங்களுடைய அதிகாரத்தை அடைய முடியும். இல்லையென்றால் கொஞ்ச நேரத்தில் எங்கே சென்றடைவார்கள்? 2-4 பேரோ இல்லை, முழு உலகமாகும். அப்படி பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து குழுவான ரூபத்தில் எல்லைக்கப்பாற்பட்ட சேவையின் ரூபத்தை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி தன்னுடைய ஸ்தானத்தின் கவனம் இருக்கிறது? திட்டங்களை உருவாக்குகிறீர்கள், நடைமுறையில் கொண்டு வருகிறீர்கள், முன்னேற்றத்தை பற்றியும் சிந்தனை ஓடுகிறது. அதேபோல் எல்லைக்கப்பாற்பட்ட அனைத்து ஆத்மாக்களுக்காக எப்பொழுதும் முன்னேற்றத்தின் எண்ணம் வெளிப்படும் ரூபத்தில் இருக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் மாற்றம் ஏற்படும். உலகிற்கு நன்மை செய்பவரின் மேல் எவ்வளவு காரியங்கள் இருக்கின்றன. கனவில் கூட ஓய்வாக இருக்க முடியாது. கனவிலும் சேவையே தென்பட வேண்டும். இதைத்தான் முழுமையான பிஸி என்று கூறுவோம். ஏனென்றால் முழு நாளுக்கான ஆதாரம் கனவாக இருக்கிறது. யார் பகல் இரவாக சேவையில் பிஸியாக இருக்கிறாரோ அவருடைய கனவு சேவைக்கானதாக இருக்கும். கனவில் கூட புது புது விஷயங்கள், சேவையின் திட்டம் மற்றும் செய்முறைகள் தென்பட முடியும். அப்படி இந்தளவு பிஸியாக இருக்கிறீர்களா? வீணான எண்ணங்களிலிருந்தோ விடுபட்டிருக்கிறீர்கள்தான் இல்லையா? எவ்வளவு பிஸியாக இருப்பீர்களோ அந்தளவு முயற்சி செய்வதில் வீணானவற்றிலிருந்து மற்றும் மற்றவர்களையும் வீணானவற்றிலிருந்து பாதுகாக்க முடியும். ஒவ்வொரு நேரமும் இது பயனுள்ளதா அல்லது வீணானதா என்ற சோதனை இருக்க வேண்டும். ஒருவேளை கொஞ்சமாவது வீணானதின் அனுபவம் ஆகிறது என்றால் அதே நேரம் பரிவர்த்தனை செய்யுங்கள். பொறுப்பில் இருப்பவர்களை பார்த்து மற்றவர்களும் அவர்களாகவே பயனுள்ள எண்ணங்களை நிரப்பிக்கொண்டே செல்வார்கள். புரிந்ததா? எல்லைக்கப்பாற்பட்ட உலகின் ஆத்மாக்கள் எப்பொழுதும் மனக்கண் முன் வெளிப்பட்டிருக்க வேண்டும். எப்பொழுது நீங்கள் இதை வெளிப்படுத்துவீர்களோ அப்பொழுது அந்த ஆத்மாக்களுக்கும் நாங்களும் எங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். உங்களுடைய எண்ணம் மூலமாக அவர்களுடைய எண்ணம் வெளிப்படும். உலகிற்கு நன்மை செய்பவரின் அர்த்தமே உலகின் ஆதாரமானவர். சிறிதளவு அலட்சியம் உலகை அலட்சியம் கூட ஆக்கிவிடும். இந்தளவு கவனம் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.